ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கிளம்பிட்டாங்க. நான் போகல, இவங்க மட்டும்தான் போகிறாங்க. பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. நாளைக்கு வேறு மழைன்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி கிளம்புறாங்க, பார்ப்போம் எப்படி இருக்கும் அப்படின்னு. சாமி கும்பிட்டு தான் கிளம்புவாங்க, நல்லபடியாக போயிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக. டெய்லி விலாக் வீடியோலாம் போட சொல்லியிருக்கீங்க. ஒரு சில கமெண்ட் வந்திருக்கு, அதுக்காக இனிமேல் விலாக் வீடியோவும் போடலான் இருக்கோம். பார்ப்போம், ஷார்ட்ஸ்லேயும் ஒரு விலாக் வீடியோ லென்த்தி வீடியோ போடுவோம். எப்படி எந்த அளவுக்கு வியூஸ் போகுதுன்னு. ஏன்னா அந்த அளவுக்கு வியூஸ் போகிறதே இல்லை. நீங்கள் லைக் போட்டிங்கன்னா நிறைய வியூஸ் போகும், அதனால் லைக் போட்டுருங்க. பார்த்தீங்கன்னா 5:30க்கெலாம் பஸ் வந்து நின்றுமா. 7:30க்கு கிளம்புற பஸ்ஸுக்கு 5:30க்கே நின்றுமா. எல்லாருமே சீட் போட்டாங்க. கடைசியாக அந்த பேக் சீட் மட்டும்தான் கிடச்சிது. எங்கள் அப்பாவும் அவங்களும் போகிறாங்க. இது ஃபுல்லாக அந்த மாதிரி துண்டு போட்டு நிறைய சீட்டு, இது எல்லாம் புக் ஆயிருச்சு. இந்த கடைசி சீட்டு மட்டும்தான் இருந்தது. பாருங்கள், எல்லாம் துண்டை போட்டு வச்சுட்டு வெளியில எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் கடைசியில் அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க வந்ததுக்கப்புறம் அவங்க 2 சீட் போட்டிருந்தாங்களா, அதனால் பேக் சைட்லேருந்து கொஞ்சம் முன்னாடி வந்துட்டாங்க. சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. சரி திருச்செந்தூர் போகலான்னு பார்த்தா கடலுக்குள்ளே போகிற மாதிரி ஆயிடுச்சு. என்னடா இவ்வளோ தண்ணியா அப்படின்னு. இது என்ன காலேஜ்னு சரியாக தெரியல, காமராஜ் காலேஜ் அப்படின்னு இருக்குது. யாராவது திருச்செந்தூரில் இருக்கிறவங்க பார்க்குறீங்க அப்படின்னா இது என்ன காலேஜுன்னு மென்ஷன் பண்ணுங்கள். சென்னையில் இருக்க மாதிரியே திருச்செந்தூர்லேயும் இவ்வளோ தண்ணியா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. பாருங்கள், பஸ்ஸு மூழ்கிற அளவுக்கு தண்ணி வந்துருச்சாம். அதனால் கரூர்லேருந்து புறப்பட்ட எல்லா பஸ்ஸுமே வந்து போயிட்டு, எல்லா பஸ்ஸுமே எல்லான்னு தெரியல, ஆனால் இந்த பஸ்ஸு போயிட்டு டிப்போவில் அங்கெல்லாம் கேட்டுட்டு ரிட்டன் இவங்களை திருப்பி கொண்டுட்டு வந்து விட்டுட்டாங்க. பரவாயில்ல, எவ்வளவோ நல்லதாக போச்சு. ஏன்னா பஸ்ஸு ட்ரெயின் எதுவுமே போகலை. பாருங்கள், இவ்வளோ தண்ணி ஆயிடுச்சு. ட்ரெயின்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இந்த ஒரே ஒரு பஸ்ஸு தான் போயிட்டு ரிட்டன் இவங்க எப்படி வர முடியும் அப்படிங்கிறதுக்காக டிப்போவில் கேட்டுட்டு எப்படியோ நல்லபடியாக கொண்டுட்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு thanks சொல்லிக்குவோம். பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. இது சென்னை கிடையாது, திருச்செந்தூர், தூத்துக்குடி மாவட்டம். ரொம்ப சேடாக முருகனை பார்க்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ரொம்ப ஃபீலிங்கோட, எந்த தடவுமே இப்படி போயிட்டு முருகனை பார்க்காம திரும்பினதே இல்லை. இந்த தடவை முருகனை பார்க்க முடியாமல் போனது ரொம்ப ஃபீலிங்காக இருந்ததுன்னு சொன்னாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லாமல் போயிட்டேன் உங்ககிட்ட. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சிரமப்பட்டாங்களாம். எந்த கடையுமே இல்லை. பாருங்கள், எல்லாமே க்ளோஸாக இருந்தது. பஸ்ஸில் இருக்காங்க அவ்வளோ பேருமே சாப்பிடவே இல்லை. ஏதோ காலையிலேருந்து பட்டினியாக இருந்து மத்தியானம் ஏதோ ஒரு ஹோட்டலில் சாப்பாடு, தக்காளி சாப்பாடு, லெமன் சாப்பாடு மட்டும் இருந்துதான். அதை சரியாக எடுக்க முடியல விலாகு. அடுத்த டைம் போனால் எடுத்து போடுறோம். எப்படியோ சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த புது வீடியோவில் பார்க்கலாம். பாய்.